Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சைக்கிள் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 3 போயிட்டோம். பார்ட் 4 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 3யில் இந்த சைக்கிளோட பேஸ்கெட் கூடை போட சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டுட்டு வந்திருக்கேன். நான் கொஞ்சம் கலர் மாற்றி போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. 2 வீல் போட்டிருக்கேன். இந்த 3 பீஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணுறது எப்படின்னு சொல்லிடுறேன். நீங்கள் ஒன்று ஒன்று வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டில் இந்த 10 10 பூ போட்டோம் இல்லைங்களா, இது ரெண்டுத்தையும் வச்சு நம்ம எப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வீல்லாம் எடுத்து ஓரம் வச்சிடலாம். இதில் ஞாபகமாக பாருங்கள், 11 பூ எடுத்து வச்சிடணும். இந்த ஒரு பூ அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அந்த 11 பூ போட்டதை எடுத்து வச்சிடணும். அது வந்து இந்த இடம் வரும். இங்கே நம்ம 10 10 பூ போட்டது இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி திருப்பிட்டு அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். மேலேருந்து பாருங்கள், இந்த பிளாக் கலரோடு சேர்த்து 1 2 3 4 5வது பூவில் ஜாயின் பண்ணணும். அதுக்கடுத்து 2 பூ விட்டுடணும். 5 பூவில் 5வது பூவில் நம்ம இங்கே ஜாயின் பண்ணணும். 6 7 விட்டுடணும். 8வது பூவில் இங்கே ஜாயின் பண்ணணும். இதில் ஏதாயிலும் இந்த ஒயர் இருக்கிற சைடு எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இதில் 5வது பூவில் ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 2 பூ விட்டுட்டு 8வது பூவில் ஜாயின் பண்ணுங்கள். புரியும்னு நினைக்கிறேன். ஜாயின் பண்ணிட்டு வாங்க, நானும் ஜாயின் பண்ணிட்டு வரேன். இந்த 2 சைடை ஜாயின் பண்ணியாச்சு. இங்கே மேலேருந்து 4 பூ விட்டுடணும். 4 பூ விட்டுட்டு 5வது பூவில் இங்கே ஜாயின் பண்ணணும். அப்புறம் 2 பூ விட்டுட்டு இங்கே 8வது பூவில் ஜாயின் பண்ணணும். அப்புறம் கீழே ஒரு பூ தான் இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். நம்ம இங்கே இந்த சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த 11 பூ போட்டோம் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுட்டு நல்லா கவனமாக பாருங்கள். இந்த 11 பூவில் கீழ் பூவில் ஜாயின் பண்ணணும். இதை இந்த 10 பூ வரும், இதை இந்த கீழ் பூவில் ஜாயின் பண்ணணும். இது வந்து 3வது பூவில் ஜாயின் பண்ணணும்.
1 2 2 பூ விட்டுடணும். மூணாவது பூவில் இதை ஜாயின் பண்ணணும். மூணாவது பூவில் இதை ஜாயின் பண்ணணும். இதை கீழ் லாஸ்ட்டு பூவில் இதை ஜாயின் பண்ணணும். இது ஜாயின் பண்ணிட்டு வாங்க, நானும் ஜாயின் பண்ணிட்டு வரேன். ஒயர் இருந்ததுன்னா அதிலே ஜாயின் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு அடி ஒரு அடி ஒயர் எடுத்துக்கோங்க, ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுவீங்க. இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இது வந்து கடைசி பூவில் வரணும், ஞாபகம் வச்சுக்கிங்க. நல்லா இங்கே தெரியுதான்னு பாருங்கள். கடைசி பூவில் இதை ஜாயின் பண்ணணும். இது வந்து மூணாவது பூவில் ஜாயின் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க, நானும் ஜாயின் பண்ணிட்டு வரேன். கடைசி பூவில் இந்த சைட்டில் பார்த்த மாதிரி, இதுவும் இந்த மூணாவது பூவில் இந்த சைட்டில் பார்த்த மாதிரி புரியும்னு நினைக்கிறேன். ஜாயின் பண்ணிட்டு வாங்க, நானும் ஜாயின் பண்ணிட்டு வரேன். இந்த 11 பூ போட்டோமே அதை எடுத்து வச்சு இந்த ரெண்டு பீஸில் மூணாவது பூவில் மேலேயும் லாஸ்ட்டு பூவில் கீழேயும் ஜாயின் பண்ணணும்னு சொன்னேன். ஜாயின் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த லைனில் 12 பூ இருக்குதான்னு செக் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த ஜாயின் இதை விட்டுட்டு இந்த ரெண்டு சைடு விட்டுட்டு உள்ளே மட்டும் 12 பூ இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதே போல் இதுவும் 12 பூ, இது 11 பூ இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கான்னு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த சைடு ஒரு ஒரு பூ ஜாயின் பண்ணோம், நம்ம 10 பூ தான் போட்டிருந்தோம். இந்த சைடு ஒரு ஒரு பூ ஜாயின் பண்ணோம், அதனால் 12 12 பூ இருக்கும். இந்த சென்ட்ரு இப்படி இல்லாமல், இது இல்லாமல் இந்த சென்டரில் மட்டும் 12 12 பூ இருக்கும். இது இந்த லென்த்து 11 பூ இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.